பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த கால வேளையிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பாராக. அன்பானவர்கள், நம்ம வசனத்தை வாசிப்போம். யாக்கோபு நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேர்வார் என்றதான வசனத்தை நாம் வாசிக்கிறோம். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், என் மகனே மகளே, நீ என்னிடத்துல நீ சேரும் பொழுது நான் உன்னிடத்தில் சேர்வேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இதன் அர்த்தம் என்ன? நாம் கர்த்தரிடத்திற்கு வரும் பொழுது அவர் நம்மிடத்திற்கு வருவார். கர்த்தரிடத்திற்கு நாம் போகும் பொழுது அவர் நம்மிடத்திற்கு வருவார். இதுதான் இதனுடைய அர்த்தம். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் கர்த்தரிடத்துல இருக்கிறோமா அல்லது கர்த்தரை விட்டு தூரமா இருக்கிறோமா என்று சொல்லி நம்மை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த வசனத்தை வாசித்த பொழுது எனக்கு பைபிள்ல பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை குறித்து எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த பெண்ணை குறித்து நான் வாசித்த பொழுது நான் ஆச்சரியப்பட்டு போனேன். ஏன் என்று சொன்னால் அன்பானவர்களே, லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் ஆஹ் பத்தாம் வசனத்திலிருந்து அந்த பெண்ணை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு ஓய்வு நாளிலே ஒரு ஜெபாலயத்திலே அவர் போதகம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த இடத்துல ஒரு பெண் இருக்கிறாள். அந்த பெண் பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்துகிற ஆவியை உடையவளாய் இருக்கிறாள். அவள் நிமிர முடியாத கூனியாய் இருக்கிறாள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அந்த இடத்துல அந்த பெண் இருக்கிறாள். எந்த இடத்துல? ஜெபாலயத்தில் அந்த பெண் இருக்கிறாள். அன்பானவர்களே, அந்த பெண்ணினுடைய அந்த விசுவாசத்தை பாருங்க, கர்த்தர் மீது அவளுக்கு இருக்கிற அந்த அன்பை பாருங்கள். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அல்ல, பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்துகிற ஆவி அந்த பெண்ணோடு போராடி கொண்டிருக்கிறது. அந்த பெண்ணுக்கு விரோதமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அந்த பெண் கர்த்தரிடத்தில் நெருங்கி சேராதபடிக்கு ஒரு தடையா இருக்கிறது. ஆனாலும் அந்த பெண்ணினுடைய அந்த கர்த்தர் மீது கர்த்தர் மீது அவளுக்கு இருந்ததான அந்த அன்பு ஒரு நாளும் பிசாசினாலே, பிசாசன் வல்லமையினாலே தடுத்து நிறுத்த முடியவில்லை என்று சொல்லி நாம் இங்கே பார்க்க முடியும். அன்பானவர்கள், அடுத்தது பாருங்க, பலவீனப்படுத்துகிற ஆவி. பலவீனம் ஒரு பக்கம், பிசாசு ஒரு பக்கம் போராடுகிறது. எதன் மூலமாக என்று சொன்னால் பலவீனத்தை கொடுத்து அந்த பெண்ணை கர்த்தரிடத்தில் நெருங்கி சேர முடியாத அளவுக்கு கட்டி வைத்து போராடுகிறது. ஒரு பக்கம் பிசாசு, இன்னொரு பக்கம் பலவீனம். அன்பானவர்களே, இன்னொரு பக்கம் அந்த பலவீனத்துடைய விளைவு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிமிர முடியாத கூனியா இருக்கிறாள். அவள் போகும் பொழுது அவளை அநேகர் பரியாசம் பண்ணி இருப்பார்கள், சிறுவர்கள் பரியாசம் பண்ணி இருப்பார்கள். அன்பானவர்களே பாருங்க, இந்த மூன்றுமே அந்த பெண்ணை கர்த்தருடைய அன்பை விட்டு பிரிக்க முடியல. கர்த்தரிடத்துல சேருவதை, கர்த்தரிடத்தில் நெருங்கி சேருவதை, அந்த பெண் நெருங்கி சேருவதை இந்த மூன்றுமே தடுத்து நிறுத்த முடியவில்லை. என்ன? முதலாவதாக பிசாசு, இரண்டாவது பலவீனம், மூன்றாவது அந்த பலவீனத்து நிமித்தமாய் வருகிற பரியாசம், இந்த மூன்றுமே அந்த பெண்ணை கர்த்தரை விட்டு பிரிக்க முடியவில்லை. அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? ஒரு சின்ன ஒரு தலைவலி வந்தால் நம்ம ஜெபத்தை விட்டு விடுகிறோம். ஒரு சின்ன ஒரு பலவீனம் வந்தால் சபைக்கு போவதை விட்டு விடுகிறோம். ஆனால் அந்த பலவீனத்தோடு நம்ம உலக காரியங்கள், உலக நிகழ்ச்சிகள் என்று சொல்லும் பொழுது அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் கர்த்தரை தேடுவதில், கர்த்தரிடத்தில் நெருங்கி சேருவதில் இந்த சின்ன சின்ன பலவீனங்கள் நம்முடைய கர்த்தர் மீது நமக்கு இருக்கக்கூடிய அன்பை தணித்து விடுகிறது. ஆனால் இந்த பெண் ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தாள் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். என்னை பிசாசா இருந்தாலும், பலவீனமா இருந்தாலும், பரியாசமா இருந்தாலும் நான் கர்த்தரிடத்திலே நெருங்கி சேருவதை எதுவுமே தடுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானத்தோடு இருந்திருப்பாள். என்ன நடந்தது? அவள் அந்த ஜெபாலயத்துக்கு போனால் பலவீனத்தின் மத்தியிலேயும் போராட்டத்தின் மத்தியிலேயும் பரியாசத்திற்கு மத்தியிலேயும் அந்த ஆஹ் ஜபாலயத்துக்கு போயிருந்தாள். என்ன நடக்கிறது? அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து வருகிறார். அவர் போதகம் பண்ணுகிறார். அன்பானவர்களே, போதகம் பண்ணும் பொழுது அந்த இடத்துல இயேசு அவளை பார்க்கிறார். பார்த்து என்ன செய்கிறார்? அவளை தம்மிடத்தில் அழைத்தார். அவளை தம்மிடத்தில் அழைத்து அவள் மேல் தன்னுடைய கைகளை வைத்து அவளை சுகமாக்கினதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அல்ல, அந்த பெண் அற்புதத்திற்காக பதினெட்டு வருஷம் காத்து கொண்டிருந்தாள். சோர்ந்து போகல. அந்த பரியாசங்கள் அவளை எந்த அளவுக்கும் பாதிக்கல. ஒரு நாள் வந்தது, அவள் எதிர்பாராத ஒரு காரியம் நடந்தது. அவள் போகிற ஜபாலயத்திற்கு இயேசு அங்கே வந்திருந்தார். அவர் எல்லோரையும் பார்த்தார். இந்த பெண்ணை பார்த்த உடனே அவருக்கு நிச்சயமாக அவருடைய சூழ்நிலைகள்லாம் புரிந்திருக்கும் என்று சொல்லி நினைக்கிறேன். இவள் பதினெட்டு வருஷமாய் இந்த பிசாசின் போராட்டத்தோடு, பலவீனத்தோடு, அது நிமித்தமாய் ஏற்படுகிற பரியாசத்தோடு இவள் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு என்னிடத்துல வருகிறாள் என்று சொல்லி கர்த்தர் அவளை அழைத்தார். அழைத்து அவளை அவள் மேல் தம்முடைய கைகளை வைத்து சுகமாக்கினதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதுதான் இந்த வசனத்தினுடைய அர்த்தம். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்திலே சேர்வார். அன்பானவர்களே, நாம் எப்படியா இருக்கிறோம்? நம்மை எந்த காரியம் கர்த்தரை விட்டு பிரிக்கிறது? அன்பானவர்களே, நாம் பலவீனத்தோடு, நாம் பிரச்சனைகளோடு, போராட்டங்களோடு நாம் கர்த்தரை தேடும் பொழுது அவை எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் நம்மை ஆஹ் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். நாம ஐயோ எனக்கு பிரச்சனை இருக்கிறது, எனக்கு பலவீனம் இருக்கிறது, எனக்கு பரியாசம் இருக்கிறது, போராட்டம் இருக்கிறது, என் சூழ்நிலைகள் கடினமா இருக்கிறேன்னு சொல்லி நாம் அப்படியே ஜெபிக்கிறதை நாம் விட்டுவிட்டால், நாம் சபைக்கு போவதை விட்டுவிட்டால், கர்த்தரோடு இருக்கிற ஐக்கியத்தை விட்டுவிட்டால், நாம் ஒவ்வொரு நாளும் நமக்கும் கர்த்தருக்கும் இருக்கக்கூடியதான அந்த இடைவெளி அதிகமாகும். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரை விட்டு ஒவ்வொரு படி நாம் தூரமாக தான் போவோம். எனவே அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். எதுவா இருந்தாலும் ஆண்டவரே உம்மை விட்டு என்னை பிரிக்காதென்று சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுப்போமா? நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் கர்த்தரிடத்துல நாம் சேருவோமாக. அப்பொழுது கர்த்தர் நமக்கு நன்மையை கொடுப்பார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக.
தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேர்வார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்மிடத்தில் சேர்ந்து ஆண்டவரே உம்முடைய ஆண்டவர் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, எங்களை எந்த பிரச்சனைகள் ஆண்டவரே உம்மிடத்தில் ஆண்டவரே உம்முடைய உம்மை விட்டு உம்முடைய பிள்ளைகளை பிரிக்கிறதோ அந்த போராட்டங்கள், நிந்தனைகள், பிரச்சனைகள், பலவீனங்கள், பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால் நீங்கி போகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் நம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.